ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே மனோஜ் வீட்டில் வேலைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பொய் சொன்னதுனால ரொம்பவே கோவப்பட்ட ரோகிணியோ அழுதுகிட்டே யார்கிட்டயுமே சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. உடனே அவங்களோட ஃப்ரெண்டு ரோகிணி கிட்ட, மனோஜ் இந்த ஒரு பொய் சொன்னதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருதே, நீ அவங்ககிட்ட எவ்வளோ பொய் சொல்லியிருக்க, எவ்வளோ பெரிய உண்மையெல்லாம் மறைச்சிருக்க, அப்போ இந்த விஷயம் மட்டும் அவனுக்கு தெரிஞ்சா அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான், எவ்வளோ கோவப்படுவான் நீ யோசிச்சு பாத்தியான்னு சொல்லி கேட்கும்போது ரோகிணி அப்பதான் உண்மையை சொன்னா மனோஜோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறாங்க. ஆனா இந்த பக்கமும் ரோகிணி வீட்டுல இல்லாததை கண்டுபிடிச்ச மனோஜோ எல்லார்கிட்டயுமே போயிட்டு ரோகிணி வீட்டுல இல்லாத விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் அப்படின்னா மனோஜ் இப்படி ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு அவ வீட்டை விட்டு ஓடி போயிட்டாளான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே மனோஜோ முத்துவோட சட்டையை பிடிச்சு அவங்களை அடிக்கவே போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பிரிக்க போற அண்ணாமலை கிட்டயும் ரொம்பவே கோவமா பேசுறாங்க. ஆனா முத்துவோ அவங்க சட்டையை பிடிச்ச மனோஜை தடுத்து நிறுத்திட்டு அவங்க கண்ணத்திலே பல்லார்னு ஒரு அற வச்சுட்டு, நிறுத்துடா, எல்லா தப்பும் பண்ணது நீ, இப்ப எங்க கிட்ட வந்து உன்னோட கோவத்தை காட்டிட்டு இருக்கியோ, ஒழுங்கா நீயே வேலைக்கு போயிருந்தனா உன் பொண்டாட்டி ஒழுங்கா வீட்டுல இருந்திருப்பாள்ல, இப்படி வீட்டை விட்டு ஓடி இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே மனோஜோ தலை குனிஞ்சு என்ன பண்றதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்து மனோஜ் கிட்ட ரொம்பவே கோவத்தோட, என்னமோ உன் பொண்டாட்டியும் நீ அவமானப்பட்டுட்டேன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு போயிட்டாலே, இதுக்கு முன்னாடி என்னையும் என் பொண்டாட்டியும் நீங்க எவ்வளவு அவமானப்படுத்திருப்பீங்க, நாங்க என்ன வீட்டை விட்டு ஓடி போனோம், பெருசா பேச வந்துட்டேன்னு சொல்லி கேட்க உடனே விஜயாவோ முத்துக்கிட்ட ரொம்பவே கோவத்தோட, இந்த பூக்காரியை திட்டினா என்ன திட்டலன்னா அவளுக்கு என்ன, அவளுக்கு தான் வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாது, ஆனா என் மருமக ரோகிணி அப்படியா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவளா இவ்வளவு பெரிய அவமானத்தை சந்திச்சிருக்கவே மாட்டா, அதனாலதான் இப்ப வீட்டை விட்டு போயிட்டா, முதல்ல ரோகிணியை தேடுற வழியை பாருங்க, அதுக்கப்புறமா நம்ம பிரச்சனையை பாத்துக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அண்ணாமலையும் ஆமாண்டா மத்த பிரச்சனையெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல மருமக எங்க போயிருக்கா எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி சொல்லவே உடனே முத்துவும் விஜயா கிட்ட, அம்மா உங்களுக்கு ரோகிணியோட சொந்தக்காரங்க நம்பர் யாராவது தெரியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே விஜயாவும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி ரோகிணியோட சொந்தக்காரங்கன்னு கால் பண்ண தினேஷை பத்தி சொல்றாங்க. உடனே முத்து தினேஷோட நம்பருக்கு கால் பண்ணி ரோகிணி அங்க வந்திருக்காளா, அவங்க வீட்டை விட்டு காணாம போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தினேஷும் நடந்த எந்த விஷயமுமே தெரியாததுனால கால் பேசின விஜயா கிட்ட, என்ன அந்த கல்யாணியை பத்தின உண்மை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா, அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தையும் இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு போல, அதனாலதான் வீட்டை விட்டு ஓடி போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட உண்மை எல்லாத்தையுமே உளர ஆரம்பிச்சிடறாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவும் தலையே சுத்துற மாதிரி என்னப்பா சொல்ற என்ன சொல்லிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு பதறி போறாங்க. அப்போ உடனே விஜயாவோட இந்த பதட்டத்தை பார்த்த முத்துவும் உடனே போனை வாங்கி தினேஷ் கிட்ட என்ன விஷயம் சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கமும் விஜயா தலையே சுத்தி போய் கிருகிரு நாகி கீழே உட்காந்துருக்காங்க தலையை பிடிச்சுக்கிட்டு. உடனே மனோஜ் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் தினேஷ் மனசுக்குள்ளேயே ஒருவேளை ரோகிணி வீட்டை விட்டு ஓடி போயிட்டானா நமக்கு தான் எந்த பணமுமே கிடைக்காதே, பேசாம இவளை மாட்டி விட்டுருவோம்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட ரோகிணியோட உண்மையான பேர் கல்யாணி முதற்கொண்டு அவளுக்கு கல்யாணமாகி குழந்தை இருக்குன்றது வரைக்குமே சொல்லிடுறாங்க. அதுக்கும் மேல அவங்களோட அம்மாவும் அவனோட பையனும் பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்கன்ற விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே இதனால ஷாக்கான முத்துவும் போன் காலை கட் பண்ணிட்டு தினேஷ் அவங்க கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை கேட்ட மனோஜும் தலையிலேயே இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. அப்போ இதை பாக்குற அண்ணாமலை விஜயா கிட்ட ரொம்பவே கோவத்தோட, இப்ப பாத்தியா விஜயா, உன்னோட பேராசையால நம்மளோட பையனோட வாழ்க்கை எப்படி கெட்டு போயிருக்குன்னு உன்னாலதான் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஸ்ருதியும் ரவி கிட்ட, என்ன ரவி உங்க ஃபேமிலியில இப்படி எல்லாரும் போய் சொல்லிட்டு இருக்காங்க, மனோஜோ ஒரு பொய் தான் சொன்னாங்க, அது வேலைக்கு போலன்ற பொய் தான், ஆனா அவங்களோட ஒய்ஃப் ரோகிணியோ சொன்னது எல்லாமே பொய்யா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேற யாராவது இங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்களான்னு சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நக்கலா சொல்றாங்க. உடனே இதனால கோவப்பட்ட முத்துவோ ஸ்ருதி கிட்ட ரொம்பவே கோபமா சண்டை போறதுக்காக போறாங்க. ஆனா அண்ணாமலையும் முத்துவை தடுத்து நிறுத்திட்டு முதல்ல ரோகிணி எங்கன்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ரோகிணி அவங்களோட ஃப்ரெண்ட் அவங்க கிட்ட சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்டுட்டு பேசாம மனோஜ் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ரோகிணி என்னடானா மனம் திருந்தி இப்பதான் உண்மையை சொல்றதுக்காக வராங்க. ஆனா வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே ரோகிணி இப்போ சொன்ன போய் எல்லாமே தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறமா ரோகிணியை அவங்க பேச விடுவாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்கள அடிச்சு வெளியே துரத்த போறாங்களா என்ன? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.